வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள். திருவொற்றியூர் தேங்காய் மண்டி தொழிலதிபர் என் எஸ் ஜி தனசேகர் கலாராணி இல்ல புதுமனை புகுவிழா அன்பின் இமயம் ஆர் சீனிவாசன் வாழ்த்தினார். திருவொற்றியூர் மார்க்கெட் கோபால் செட்டியார் தேங்காய் மண்டி தொழிலதிபர் என் எஸ் ஜி தனசேகர் கலாராணி தம்பதியினரின் புதிய வீடான திருவொற்றியூர் பெரியார் நகர் நான்காவது தெருவில் அமைந்துள்ள இல்லத்தில் புதுமனை புகுவிழா இன்று ஐந்து ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலை நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் திருவொற்றியூர் அம்மன் வெள்ளி ஜுவல்லரியின் உரிமையாளர் அன்பின் இமயம் ஆர் சீனிவாசன் கலந்து கொண்டு தம்பதியினரை வாழ்த்தினார். மேலும் மக்கள் படை கட்சி தலைவர் ராம் பிரகாஷ், காய்கறி எஸ் வி முருகன், புஷ்பா ஹோட்டல் ராஜா, திருமலா ஹோட்டல் பாலசுப்ரமணியம், சமூக சேவகர் கல்யாண சுந்தரம், துணை நடிகர் விஜயகுமார், லாயர் மிதுன்ராம், டி சுரேஷ்குமார், லட்சுமி நாட்டு மருந்து கடை சேகர், பி பாஸ்கர், எம் பரணிதரன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அன்பின் இமயம் ஆர் சீனிவாசன் தனது மனைவி எஸ் மீனாட்சி, தாயார் சீதாலட்சுமி மற்றும் ஈஸ்வரி முருகேசனுடன் கலந்து கொண்டவருக்கு என் எஸ் ஜி தனசேகர் கலாராணி குடும்பத்தினர் சிறப்பு வரவேற்பு அளித்தார்கள்.